Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரவையை வச்சு, இந்த ரோஸ்டட் ரவையை வச்சு ஒரு அடை. இது வந்து ஆந்திராவில் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆந்திராவில் ரெகுலராக செய்வாங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்லாயிருக்கும், ஈவினிங் டிஃபனுக்கு நல்லாயிருக்கும், நைட் டின்னருக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ரோஸ்டட் ரவையை வச்சு ஒரு ரவை அடை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இங்கே வந்து வறுத்த ரவை வச்சுட்டுருக்கேன். இது வந்து ஒரு ஆழாக்கு, ஒரு ஆழாக்குன்றது ஆல்மோஸ்ட் 200 கிராம் நான் எடுத்துன்னு இருக்கிறது. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த அடை வந்து ரொம்ப சிம்பிள், ஈஸி ப்ரிப்ரேஷன் தான். ஜஸ்ட்டு நீங்கள் ரவையை மட்டும் ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த டிஷ்ஷை வந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ரெடி பண்ணிடலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ண கருவேப்பிலை. இது கூடவே கொத்தமல்லி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, நம்ம நார்மல் அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன். இது கூட துருவின கேரட், துருவின பீட்ரூட், துருவின தேங்காய். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட். இந்த ஸ்பூனில் 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த டீஸ்பூனில் 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இந்த டீஸ்பூன் 1 டீஸ்பூன் ஜீரகம். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. நான் இங்கே வந்து 250 கிராம் தயிர், நல்லா புளிச்ச தயிர், 250 கிராம் தயிர் வச்சுருக்கேன். அந்த தயிர் சேர்க்குறேன். தயிரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது இதை வந்து ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் விட்ருங்க. 15 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு டைரெக்டாக நம்ம தோசைக்கல்ல அடை மாதிரி ஊற்ற வேண்டியது தான். இது 15 நிமிஷம் கழித்து இந்த ரவையோட இது என்ன தன்மை என்னென்னா, இந்த மோரில் இருக்கிற ஈரப்பதத்தை ஃபுல்லாக எடுத்துட்டுரும். நமக்கு தண்ணி தேவைப்படும். தேவையான அளவுக்கு நமக்கு அடமா பதத்துக்கு இதை தண்ணி விட்டு கரைச்சிட்டு நம்ம வாப்போம். நான் வாக்கும்போது தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட மாவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆச்சு. ஸோ இந்த பதத்துக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது அடமா பதம் தான். பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம போய் kitchen இல் இதை அடை மாதிரி வாத்துருவோம். நம்மளோட தோசைக்கல் வைக்கிறேன். தோசைக்கல் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச கல் ஸ்லைட்டாக சுட்டிருக்கு. முதல்ல நம்ம கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை நல்லா சீசன் பண்ணிடுறோம். கல் நல்லா சுடட்டும். இப்போ நம்ம கல் நல்லா காயுது. இந்த மாதிரி அடமா மாதிரி வாத்துருங்க. வாத்துட்டு சைட்லலாம் எண்ணெய் விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் மூடி போட்டு cook பண்ணு. லோ ஃப்ளேமில் மூடி போட்டு cook பண்ணு. பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான அடை. ஸ்லைட் அந்த பிங்க் கலர். இதுலேயே வந்து எல்லா ஃப்ளேவரும் இருக்குது. பெருசாக ஒன்றும் தொட்டுக்கிறதுக்கு தேவையில்லை. இல்லைங்கன்னா தக்காளி சட்னி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பாக எடுக்கலாம். இந்த வெஜிடபிளே சாப்பிட மாட்டேன்ற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த டிஷ் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். நம்ம லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் இந்த பச்சை மிளகாயோட அளவை மட்டும் கம்மி பண்ணிக்க.
நம்மளோட ரவா அடை தயார். இன்னொன்று வார்த்தை காட்டுறேன் பாருங்க. மறுபடியும் வெங்காயத்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா தொடச்சி விட்ருங்க. இங்கே ஓட்டப்படும். சைடில் உள்ள எண்ணெய் விட்டுருங்க. இந்த மாதிரி அங்கங்கே கீற்று போட்டுட்டு எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லாவும் வேகும், அந்த இடம் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். மூடி போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் cook பண்ணு. இப்போ நான் மூடி எடுத்துட்றேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அடை. இதெல்லாம் வந்து இன்ஸ்டன்ட் டிஃபன். டக்குன்னு ஏதாவது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஏதாவது பண்ணணும் நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, அதே நேரத்தில் ருசியான ரெசிபி. ஃபென்டாஸ்டிக் ஒரு ரவா அடை தயார். நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் ஒரு ரவா அடை தயார். ஒரு அருமையான ரெசிபி, அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிளான ரெசிபி. எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.